ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெய்வ தேவதைகள் முதல் சகல விதமான வசியங்களும் ஏற்பட உடலில் வசிய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எண்ணெய், மூலிகை எண்ணெய் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மூலிகை வசிய எண்ணெய் பிரயோகம் என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சகல விதமான வசிய வேலைகளுக்கும் இதை நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தலாம். அதாவது இது நீங்கள் வந்து முறையாக வந்து நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய உடலில் வந்து ஒரு விதமான வசிய ஆற்றல் வந்து ஏற்படுறதுக்கு ஆரம்பிக்கும். அப்போ அந்த வசிய ஆற்றல் வச்சு நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ணலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வ தெய்வதைகளை உபாசனை எடுக்கிறீங்க, இப்போ அது வந்து மிக விரைவில் சித்தியாகணும்னாலும் அதுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் எதனாவது உங்களுடைய லைஃப்பில் வந்து காரிய தடை, காரிய முடை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் உங்களுடைய உடலில் வந்து வசிய ஆற்றல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சகல காரியங்களுமே உங்களுக்கு வந்து சித்தி ஏற்படுத்தி தரும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? இப்படி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா திறமைகளுமே இருக்கும். எல்லா திறமைகளுமே இருந்துமே அவங்களால எதுலேயுமே வந்து சாதிக்க முடியாது. ஒரு மாந்திரிக ரீதியாகவும் சரி, Arulvakku குறி சொல்கிற இதுலையும் சரி, அதே மாதிரி அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் சரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பின்னோக்கியே தான் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து எதுவுமே தெரியாமல் இருந்தாலுமே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கடகடன்னு வளர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இப்போ இது எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லி யாரும் வந்து இங்கே வந்து யோசிக்கிறதில்ல. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான வசிய ஆற்றல் வந்து ஒரு சிலருக்கு இயற்கையாகவே உடலில் இருக்கும். அப்போ அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தடையும் இருக்காது, அடுத்தடுத்த வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து வசிய ஆற்றல் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க எவ்வளவு தான் முயற்சி எடுத்தாலுமே ரொம்ப பின்னடைவை மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு தெய்வ தேவதைகள் உபாசனை ஆகாமல் போகிறதுக்கும் இதை வந்து நம்ம வந்து ஒரு காரணமாக சொல்லலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தை தான் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். சூரிய கிரகணம் அப்படின்னா சந்திர கிரகண நேரங்கள் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, வல்லாரை, தூதுவளை, முசுமுசுக்கை, நொச்சி, ஆடுதிண்ட பனை, இந்த ஐந்து மூலிகைகளுக்கும் நீங்கள் முறையாக வந்து சாபம் போக்கி இதனுடைய இதனுடைய இதற்கு மேலே இருக்கக்கூடிய நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சில இலைகளை மட்டும் நீங்கள் வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து எடுத்து இதை வந்து முறையாக வந்து நல்லா இடித்து சாறு மட்டும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கிறீங்க. இதனுடைய சாறை மட்டும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த சாறை எடுத்துகிட்டு போய் சுத்தமான எள்ளெண்ணெய், சரிங்களா, சுத்தமான எள்ளெண்ணெய் அப்படி இல்லைன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், இந்த இரண்டில் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னுமே வந்து அதீத சிறப்பு. சரிங்களா? தேங்காய் எண்ணெயில் வந்து நீங்கள் முறையாக வந்து இந்த சாறை வந்து சேகரிக்கணும். சாறை சேகரித்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல, சரிங்களா, நல்லா வெட்ட வெளியாக இருக்கிற இடமா இருக்கணும். ஏன்னா வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல தான் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் வந்து இதுக்கு வந்து இதாகும், கனெக்ட் ஆகும். அதுக்காகத்தான் சொல்கிறது, வெட்ட வெளியாக இருக்கிறதா இருக்கும். அந்த ஆகாய தத்துவத்தோடு இது வந்து இது வந்து இணையணும். அதுக்காக தான் சொல்கிறது. சரிங்களா? அந்த மாதிரி வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல அடுப்பு கூட்டி ஒரு மர விறகால ஆனைக்கண் பட்ட சட்டி வச்சு அதற்குள்ளே வந்துட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதற்குள்ளே இந்த ஐந்து வித மூலிகை சாறுகளையும் உள்ளுக்குள்ளே விட்டு நல்லா வந்து காய்ச்சிக்கணும். சரிங்களா? நல்லா வந்து நல்லா இரண்டு ஜாமான் நல்லா வந்து காய்ச்சி நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் முறையாக எடுத்து இதை வந்து நல்லா வடிகட்டி பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து தினமுமே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதயத்திற்கு முன்னாடி சிறிதளவு உங்களுடைய உச்சந்தலையில், சரிங்களா, உள்ளங்கையில் ஊற்றி உங்களுடைய உச்சந்தலையிலுமே உங்களுடைய தொப்புள் கொடியிலும் நல்லா சிறிதளவு தேய்ச்சிக்கிட்டு எதனாவது வந்துட்டு தெய்வத்தையோ தேவதையோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தியானம் கூட பண்ணலாம். சரிங்களா? இப்படிங்கிற இப்படிங்கிற மாதிரி இன்னுமே வந்து வீட்டுக்கு வெளியே இந்த ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, பழமையான ஆலமரம் இருக்கும். அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் வந்து எதனாவது இந்த பலா பலகை அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பச்சை வர்ண பட்டு துணி விரிச்சும் கூட நீங்கள் அமர்ந்து நீங்கள் முறையாக தியானம் பண்ணிக்கலாம். சரிங்களா? தியானம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எதனால் மந்திரம் தெரியுது அப்படின்னு சொன்னாலும் அந்த தெய்வ தேவதையினுடைய மந்திரத்தை நீங்கள் உச்சாரணம் கொடுக்கலாம். அப்படி செய்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒரு வாரம் நீங்கள் பண்ணுறப்பவே உங்களுடைய உடலில் வந்து ஒரு விதமான வசிய ஆற்றல் அதிகரிக்கிறதை நீங்களே உங்களுக்கு உங்களாலே உணர முடியும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக வந்து செய்து இதனுடைய அந்த வசிய ஆற்றலை நீங்கள் சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா சகல விதமான வசியங்களுக்கும் இதை வந்து பிரயோகப்படுத்திக்கலாம். இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.